கூட்டத்தை கண்டுபிடிச்சு கிடந்தோம். நாம கண்டு பிடிச்சோம், நாம அடிமையாக விட்டோம். கருத்த நேரத்தை படிச்சா கனவு எதச்சா செருப்பு போட்டா அடிச்சா தெருவு கொண்டு மிதிச்சா இப்படியே கொடுமை திருப்பு ஒருங்க கடமை நம்ம இருக்க கிழக்கு இன்னல் பல பேரு பிறந்தான், இந்த மண்ணை போட்டு மறந்தான். ஏழையனும் ஒன்றும் அடைந்தான், நம்ம ஏழைய புரட்சி வளர்ந்தான். ஆயிரம் ஆயிரம் மாற்றம்தான் அப்பப்பா எங்கே நடந்தது. ஆனாலும் கடைசி வரையில் அடிமைப்பட்ட சரி மக்க வாழ்க்கை அப்படியே தான் கிடந்தது ஐயா, அப்படியே தான் கிடந்தது. இது மட்டுமா இன்னும் இருக்கு இன்னல் பட்ட நேரமும் தாய போல கஷ்டம், அட ஏகப்பட்ட கொடுமை. ஊருக்கு ஒதுக்கு புறந்தான், பல ஒதுங்கி புழைக்க வச்சான். நாட்டுக்கு ஒரு தங்க செய்ய மக்களுக்கு ஒரு கஷ்டம். குடிக்கும் தண்ணிய கூட கையில் அடைச்சு குடிக்க வச்சான். இடுப்புல துண்ட கட்டி நம்ம எப்பவும் கும்பிட வச்சான். சட்டைய சுருக்கி எடுத்து கட்டி வைக்க வச்சான். கொட்டாங்குச்சி டீய ஊத்தி அத குடிக்க சொல்லி குடித்தான். என்ன பாவம் செஞ்சோம் இழி பொறப்புன்னு பழித்தான். ஏழ சாதிய தலை முழுக்க கந்தல் கந்தலா கிழித்தான் ஐயா, கந்தல் கந்தலா கிழித்தான். இந்த நிலை மாற்றிட, ஈழ்நிலை போற்றிட, தலித்துகளை உயர்த்திட பல நூறு பல பேரு தலைவனாக பிறந்தான், தலைவனாக பிறந்தான். பிறகு ஆதிக்க புயலில் அதிரடி சுழலில் பதறாக பறந்தான். அவன் அரசியல் இடியில் சுயநல பிடியில் கூட சாஞ்சி விழுந்தான். உருக்கு நெருப்பு போல, ஆத இரும்பு போல, புரட்டும் புயல போல, அந்த போர்க்கள என போல பிறந்த ஒருத்தன் பாருங்க. அவன் பொறப்பு வளப்ப கேளுங்க, அவன் பொறப்பு வளப்ப கேளுங்க. புதிய விளக்கு ஏற்றி வைக்க புத்தர் வந்து பிறந்தார். யூத மக்களை வழி நடத்த இயேசுநாதர் பிறந்தார். மனித குலத்தை செம்ம படித்த புரட்சி லெனினும் பிறந்தார். போர்க்களமே வாழ்க்கை என்று மண்டேலாவும் பிறந்தார். தலித்துகள் தலை நிமிர அம்பேத்கரே பிறந்தார். ஈரோட்டு எரிநெருப்பாய் ஈவேரா பிறந்தார். இவங்களை போல ஒரு தலைவன் இங்க வந்து பிறந்தான். அவன் அங்கனூரில் பிறந்தான், அங்கனூரில் பிறந்தான்.
ஏழசனத்தை கட்டி காக்க தமிழ் வன்னியரின் பொறப்பு, அவன் நாள் முழுக்க நெருப்பு. வெட்டி புழைக்க மயிர போல என நடுங்கிய பொறப்பு, அவன் நல்லதொரு பொறப்பு. பெரம்பலூர் மாவட்டம், அதன் பக்கத்தில் செந்துறை வட்டம். வானம் பார்த்து வாழும் பூமி இங்க, அங்கு வாழுது வறுமை மட்டும். அங்க ஒரு நூறு ஏழை குடும்பம் வாழும் ஒரு ஊரு, ஒரு பேரு எங்க நூறு, ஒரு பேரு எங்க நூறு. அந்த ஊருக்கே கிழக்கே கரிச நிலம், மேற்கே கருவேலங்காடு, தெற்கே பஞ்சபூமி, வடக்கே வெள்ளாறு. வாழும் மக்களுக்கு ஆறாத வறுமதுன்பம், அங்கனூர் என்பதற்கு அடையாள நாலு கம்பம். வாழுங்கொரு குடிச, அது 10க்கு 10 அடி குடிச. கருப்பஞ்சரகு விழுந்த அது களிமண் சுவர் குடிச. விமான விளக்கு எரியும் தமிழ் சுந்தர ஒளிரும் குடிச. அந்த குடிசையில அங்க நூறு நலாசி வந்திருக்க, அம்மாடி தமிழ் பூமி அவளாய் காத்து நிற்க. நஞ்ச நேரம் காத்து வந்து நல்வாழ்த்து சொல்லி நிற்க, நாலு பேர்க கூடி வந்து அரத்தி ஏந்தி நிற்க. சூழ்ந்திருந்த இருட்டுதான் சொல்லாம நிறைய கத்த, சுடர்விட்ட ஒளியெல்லாம் சூரியனா கிழிச்சு நிற்க, சூரியனா கிழிச்சு நிற்க. 1962ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 17ஆம் நாள் ராமசாமிக்கும் பெரியம்மாளுக்கும் சிசு ஒண்ணு பிறந்ததம்மா, சிசு ஒண்ணு பிறந்ததம்மா, சிசு ஒண்ணு பிறந்ததம்மா. திருமாவளவன் என்னும் அக்கினி குஞ்சி ஒன்று அவதாரம் எடுத்ததம்மா, அவதாரம் எடுத்ததம்மா. அப்படிப்பட்ட செவியா அந்த வளவன் பிறந்தான். அவன் இங்க நாலு பேரோடு அன்பு கொண்டு வளர்ந்தான், நல்ல பண்பு கொண்டு வளர்ந்தான். ஏதந்தானே தானே தந்தானே தானே தந்தானே நானே தந்தானே தானே தந்தானே. சின்ன வயசு சீரிய சிந்தனை இருக்க மறந்து எப்பவும் யோசனை. வளரும் போதே வருமா வாசனை, அவனை வாட்டி எடுத்த சாதி வேதனை. இத்தனை இருந்தும் புத்திய திட்டி பொறுப்புடன் படித்தான். வளவன் 8ஆம் வகுப்பு கல்வியை வங்கனூரில் முடித்தான். 8 மைல் தூரம் நடந்து வந்து திட்டக்குடியிலே படித்தான். ஏராள தடைய கடந்து அவன் மேல்நீல வகுப்ப முடித்தான். விருதாச்சலம் கல்லூரியில் புதுமுக வகுப்பு, சென்னை மாநில கல்லூரியில் வேதியியல் படிப்பு, சென்னை மாநில கல்லூரியில் வேதியியல் படிப்பு. படிக்கும் போது உதவி செய்ய யாருமே இல்லை. வளவன் பாவ பிள்ளை, வளவன் பாவ பிள்ளை. படிப்பு செலவு பூர்த்தி செய்ய பணங்காசு இல்லை, ஐயா பணங்காசு இல்லை. அதுக்காக வளவன் ஒன்னும் அழுது புலம்பவில்லை, அவன் அக்கினியின் பிள்ளை. உழைச்சி படிக்க முடிவு எடுத்தான், ஓய்வு எடுக்க அவன் ஓய்வு கொடுத்தான். உடல் சிறுங்கி பசியில் கிடந்து முழு மூச்சா படிச்சான், முதுகல முடிச்சான். கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சு போனவெல்லாம் தம்பி அந்த காலம். தோள கட்டி வேட்டி.